தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் தோழர். ஆனால் என்ன கொஞ்சம் சிரமப்பட்டேன்.
ஏன் என்னவா?
ஆமாம், நேற்று மாநாடு பேரணிக்கு போய் உள்ளே போய் சிக்கி சின்னாபண்ணமாகி பயங்கரமான கூட்டம். அந்த கூட்டத்துலேருந்து பேரணி முடிஞ்சு வெளியே வருவதற்குள்ளே எனக்கு மூணு மணி ஆயிடுச்சு வீடு வந்து சேர்றதுக்கு.
நானும் மூணு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன்.
ஆமாம்
ஏறக்குறைய நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே டிராஃபிக்ல இருந்து தான் கடந்து தான் வந்தான்.
ஆ ஆமாம், டயர்டாக தான் இருக்குது.
இன்ன வரைக்கும் டயர்டாகவே இருக்கிறோம். அதை இல்லைன்னா சொல்ல முடியாது.
ஆமாம், பேசி தான் ஆகணும்.
அதுக்காண்டி நம்ம வீடியோ பேசாமல் இருக்க முடியுமா? ஆமாம்
ஆமாம், மாநாடு எப்படி பேரணி எப்படி நினச்சுன்னு சொல்லி தான் ஆகணும்.
ஆமாம்
சரி, ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக இந்த பேரணி சம்பந்தமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
ஆமாம்
அந்த வீடியோவில் பர்டிகுலராக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தோம்.
ஆமாம்.
அதாவது திருமாவளவன் அவர்களே வந்து ஒரு ஹிஸ்டரியை படைப்பார், தன்னுடைய பொதுக்கூட்டங்கள் மூலமாக பேரணி மூலமாக ஒரு ஹிஸ்டரியை படைப்பார். அதே ஹிஸ்டரியை மறுபடியும் அவரே வந்து உடைப்பார், வரலாறை படைப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான்.
உடைத்து ஒரு புதிய வரலாறை படைப்பாரு. இதுதான். ஆமாம்
ஸோ தேசம் காப்போம் பேரணி எந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பேரணியாக இருந்துச்சோ அந்த பேரணியை பீட் பண்ணும் விதமாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மத சார்பின்மை காப்போம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரம்மாண்டமான பேரணி மிகப்பெரிய ஒரு வரலாறாக வந்து அமைந்திருக்கின்றது.
ஆமாம்.
சரிங்களா?
வரலாறு, இந்திய நாட்டின் ஒரு வரலாறு.
இந்திய நாட்டு வரலாறு. இந்திய நாட்டிலேயே எந்த ஒரு கட்சியுமே இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான பேரணியை நடத்தி காட்டியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்சஸான பேரணியை அண்ணன் திருமாவளவன் நடத்தி காட்டியிருக்காரு.
வாய்ப்பில்லை.
ஸோ அந்த பேரணியில் இன்னும் நிறைய விஷயத்தை போட்டு தலைமை போட்டு அடிச்சு உடச்சிருக்காரு, டமால் டமால்னு போட்டு உடச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அது மாதிரி பேரணி நடைபெற்ற விதம் இருக்கு இல்லையா, நமக்கு ஒரு சில பார்வைகள்லாம் இருக்கும். அந்த பார்வைகளையும் என்னன்றதை இந்த காணொலியிலும் டீட்டெயிலாக பார்த்தலாம். சரியா? நண்பர் அனைவருக்கும் உரிமைக்கால் மலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பேரணி அப்படின்னு சொல்லிட்டாலே அங்க வந்து முதன்மையாக பேசப்படுகின்ற விடயம் என்ன அப்படின்னா, கலைஞர் அவர்கள் சொன்னதான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது.
ம்.
ராணுவ கட்டுப்பாடு, மேஜர் ஜெனரல் அப்படின்றாரு அண்ணன் திருமா அவர்களை.
ஆமாம், மண்ணுரிமை மாநாட்டில், நெல்லையில் நடந்த மாநாட்டில் தான் அதை வந்து அண்ணன் தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து அண்ணனை பார்த்து மேஜர் ஜெனரல் அப்படின்னு சொன்னார்.
ம் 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 அதான் அந்த மாதிரி சும்மா சொல்லிட்டு போவாரா?
அதைத்தான் இன்ன வரைக்கும் நடைமுறையில் இருக்குது.
தமிழ்நாட்டை வந்து பலமுறை ஆட்சி செய்த ஒரு முதலமைச்சர் சும்மா அந்த மாதிரி வார்த்தையை உதிர்த்துட்டு போவாரா?
ம்.
இந்த மாதிரி வந்து மேஜர் ஜெனரல் சொல்லுவாரா?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ஆ ஸோ வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து எப்படி இராணுவ கட்டுப்பாடு மாறி தன்னுடைய தொண்டர்களை வைத்திருக்கின்றார் என்பதை உணர்ந்து அப்பவே நம்ம கலைஞர் அவர்கள் அவர் வந்து இராணுவ தளபதி மாதிரி, மேஜர் ஜெனரல் மாதிரி அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணார். ஸோ அதனை மீண்டும் உறுதிப்படுத்தும் விதமாக தான் நேற்றைய மத சார்பின்மை காப்போம் பேரணி அமைந்திருந்தது.
ஆமாம் ஆமாம், சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு.
ஆமாம், ரொம்ப ஒரு அழகான ஒரு பேரணி, ரொம்ப ஒரு அருமையான பேரணி. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்கள் என்று இருந்தாலும் கூட அது வந்து ஒரு கொள்கை பேரணி.
கொள்கை பேரணி.
கொள்கை பேரணி இந்த மக்களை காக்கும் பேரணியாக அமைந்தது.
ம்
ஆனால் அந்த பேரணியில் பார்த்தீங்களா, எல்லாரும் ஒரே கோட் சூட்டு, ஒரு நீல கலர் சட்டை, நீல கலர் கோட் சூட்டு.
ம் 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 ம்
இது அப்புறம் பார்த்தோம்னா க கோட்லேயே பல்வேறு வடிவங்களில் எங்கிட்டு பார்த்தாலும் கோட் சூட் டை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை பார்க்கும்போது அதிர்ந்தது.
ம்
அம்பேத்கர் நினைத்தார், வாழ்ந்தார், அவர் உடை பாவனை இருந்தது.
ம் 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 ம்
ஆனால் அந்த உடை பாவனையை இன்றைக்கு லட்சக்கணக்கான சிறுத்தைகள் அணிந்து வந்த மாநாடாக, இது பேரணியாக அமைந்திருந்தது.
ம் ஆமாம் ஆமாம். அதாவது இந்த காந்தியடிகள் வந்து கோட்டு போடாததுக்கு ஒரு காரணம் வந்து இருக்குது, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கோட்டு போட்டதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
ஆமா ஆமா.
ஸோ புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மாதிரி அன்னைக்கு நேற்றைய தினத்தில் லட்சோப லட்ச சிறுத்தைகள் அம்பேத்கரா வந்து வலம் வராங்க.
ஆ
எங்க அப்பா அவங்களை மிட்டுக்கும் நட்டையும் உட்டையும் ச எத்தனை பேர் எரிஞ்சு சாக போறாங்க தெரியல.
அதுல அண்ணன் திருமா அவர்கள் பேசுகிற போது ஒன்று சொன்னாரு, இருக்கிறதே ரொம்ப டிசிப்ளினா நீட்டா அழகா ட்ரெஸ் பண்ணியிருக்கான், கருத்தியலா பேசுறான்னா விடுதலை சிறுத்தை தான்,
சிறுத்தையா தான் இருப்பான் அவன் வந்து அதான் சொல்லுவாரு, அவன் வந்து நீட்டா ட்ரெஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னு அவனை பார்த்தாலே தெரியும் அவன் சிறுத்தை தான்.
அவன் கருத்தியலா இருப்பான் அப்படின்றத வந்து போட்டு மேடையில் அவரே உடச்சி டம்முன்னு உடச்சிட்டார்.
ம் ஆமா. ஸோ ம்
ஆனா அந்த மாநாட்டில் ஒரு முக்கியமான விடயத்தை பார்த்தீங்களா நீங்க, ஒரு வகட்டு பார்த்தோம்னா ஆட்டம் பாட்டம், ஒவ்வொரு குறுப்பு குறுப்பா குறுப்பு குறுப்பா அவரே ட்ரம் செட்டு, அவங்களே வந்து சாப்பாடு,
ம் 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 அதாங்க தன்னெழுச்சி பேரணி. அது தன்னெழுச்சி பேரணி.
தன்னெழுச்சி பேரணி, ஒற்றை தலைவனுடைய குரல்,
நேற்று நான் கூட எழுதியிருந்தேங்க. அதாவது வந்து இத்தனை லட்சம் மனித வளம் இருக்கு இல்லையா, மனித ஆற்றல் இருக்கு இல்லையா, இத்தனை லட்சம் மனித ஆற்றல்களை கட்டுப்படுத்துகின்ற டிஜிட்டல் ரிமோட்னு எழுதியிருந்தேன்.
டிஜிட்டல் ரிமோட் திரும்ப
ஆமா, ஒற்றை டிஜிட்டல் ரிமோட் எழுதியிருந்தேன்.
ஒற்றை இத்தனை அத்தனை லட்சம் சிறுத்தைகளையும் அதுலேயும் பாருங்க, ஏறக்குறைய வந்து நம்ம அந்த விமானத்தில் போனவங்க கூட இந்த இறந்துட்டாங்க இல்லையா, அதுக்கு வந்து அத்தனை லட்சம் சிறுத்தைகளும் வந்து பார்த்தோம்னா அகவணக்கம் செலுத்த சொல்லி, அதான் அகவணக்கம் சொல்லி அப்படியே அமைதியா லட்சக்கணக்கான சிறுத்தைகள் அமைதி காத்திருந்து அவங்களுக்கு அஞ்சலி செலுத்திய இந்தியாவிலே ஒரே கட்சி அது விடுதலை சிறுத்தைகள் தான்.
ம் பின் ட்ராப் சைலண்ட் தோழர் அந்த இடம். ம் ம் விடுதலை சிறுத்தைகள் தான். ஆமாம். சரி, இதில் நம்ம இன்னொரு விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அதாவது இவ்வளோ கூட்டம், அதாவது திருமாவளவன் அழைத்த உடனேயே லட்ச லட்சமாக மக்கள் சோத்தை கட்டிக்கிறாங்க. ஒரு வண்டியெல்லாம் பார்த்தோம்னா மேலே காரு மேலே சிலிண்டர் இருந்துச்சு, சிலிண்டர் இருந்துச்சு, பாத்திர பண்டங்கள் இருந்துச்சு.
ஆமா
நான் பார்த்தேன். அவங்க என்னன்னா அப்படியே ஃபேமிலியாக வந்துருப்பாங்க உங்களுக்கு, வந்து அப்படியே ஒரு மரத்தில் வண்டி நிப்பாட்டி சோறாக்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம திருவிழாவில் கள்ளழகரை பார்க்க வருவாங்க தெரியுமா, அழகரை பார்க்கறதுக்கு மதுரை மாவட்டத்தில் அந்த மாதிரி வந்து அப்படியே பார்த்துட்டு போனாங்க.
ஆமா
ஸோ அண்ணன் திருமா அவர்கள் அழைத்த உடனே இத்தனை லட்சம் நபர்கள் திரளுவதற்கான காரணங்கள் என்ன? நான் ஒரு சில காரணங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருக்கேன்.
சரி.
இப்போ டிஸ்பிளே ஒரு ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃபோட்டோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நம்ம மதுரை மாவட்டத்தில் நமக்கு தெரியும், தமுக்கம் மைதானம் வீடியோ பார்க்குற மதுரைக்காரங்க இருந்தால் தெரியும்.
ஆ
தமுக்கம் மைதானத்துலேருந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலைக்கு மாலை போடு போகின்ற அந்த ஒரு காட்சி.
காட்சி.
ஸோ அந்த இதில் வந்து அண்ணன் திருமாவர்கள் ஒரு ட்ரை சைக்கிள் மேலே நின்றுக்கிட்டு மைக்கை கத் முழக்கம் போட்டுட்டே வராரு.
மைக்கில் கத்திட்டு போ முழக்கம் போட்டு போறாரு.
அந்த ஃபோட்டோ பாருங்க, நல்லா பாருங்க, தெரியும், முழக்கம் போட்டே வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தொடங்கிய அந்த பயணம் இன்னைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முப்பத்தைந்து ஆண்டு கால உழைப்பின் மூலமாக பல லட்சம் நபர்களா வந்து திரட்டி வச்சிருக்காரு.
என் முன்னாடி வந்தா ஜெயிலுக்கு போனான், வாக்கரி சல்லி போட்டு வா, சிறைச்சாலைக்கு போறா இருந்தா என் முன்னாடி வா.
ம் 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 ம்
இந்த தலைமுறை தியாக தலைமுறை என்று சொல்லி இந்த மக்களை அணி திரட்டிய தலைவர்.
ம் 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 ம்
அப்படி திரட்டி தான் இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்களை திரட்டி இங்க இருக்கக்கூடிய சாதி வேறுபாடுகள், அடக்குமுறைகள் எல்லாத்தையும் கலைந்த ஒரு தலைவர்.
ம் ம் ம்.
பத்தாண்டுகள் தேர்தல் பாதை, திருடர் பாதை என்று சொன்ன சொன்ன இயக்கம் இந்த இயக்கம்.
செருப்பு போட முடியல சேரிக்கு என்னடா சுதந்திரம், இது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முழக்கம்.
ஆமா, முழக்கம்.
செருப்பு போட முடியல சேரிக்கு என்னடா சுதந்திரம், இந்த மாதிரி வந்து சுதந்திர கொடும்பாவி எரித்த கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி.
ஆமா, இது மாதிரி பல்வேறு வரலாறுகள் இருக்கிறது. இதுக்கு வந்து பார்த்தோம்னா ரயில் மறியல் போராட்டம் எதுக்காக?
ம் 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 மரத்வாடா பல்கலைக்கழகத்தில் வந்து அந்த அம்பேத்கருடைய பெயர் வைக்கக்கூடாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி மூணு தொண்ணூறு மராத்வாடா அம்பேத்கர் பெயர் சூட்டக்கூடாது சிவசேனா அமைப்பை எதிர்த்து வந்து ரயில் மறிச்சாங்க. இப்படி பல்வேறு அடுக்கடுக்கான போராட்டத்தில் அன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா
ம் ஆனால் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தை கட்சி தவிர அம்பேத்கருக்கு ஆதரவாக யாரும் போராட்டம் பண்ணல, அதையும் பதிவு பண்ணிடுவோம்.
இதுவரைக்கும் போராட்டம் பண்ணல, இதுவரைக்கும் போராட்டம் பண்ணல, எந்த இயக்கமும் பண்ணல, சும்மா அப்படியே வெப்பனைக்கு பேசுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
ஆனா அப்படியெல்லாம் அந்த மக்களை ஊர் ஊராக தெரு தெருவாக நடந்ததே அண்ணன் திருமாவளவன் எத்தனாயிரம் கிலோமீட்டர் நடந்திருப்பாருன்னு சொல்ல முடியாதுங்க.
ம் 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 ம்.
இந்த இயக்கத்தை வடிவமைத்ததற்கு இரவா பகலா தூங்காம இயக்கத்தை கட்டிய தலைவர். அதனாலதான் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டாங்க.
விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய கால் பாதங்களை முத்தங்களாக ஏந்தாத எந்த ஒரு கிராமத்தையும் பார்க்க முடியாது.
வாய்ப்பே இல்லை.
ஆமா, எல்லா கிராமத்தையும் அவருடைய பயணங்கள் இருக்கும். சரி, இதெல்லாம் நான் எதற்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்கள்ல வழக்கம் போல காழ்ப்புணர்ச்சி கொண்ட சில தற்கூரிகள் இருப்பாங்க தெரியுமா? அண்ணன் திருமாவளவனுடைய பேரணியை பார்த்துக்கிட்டு வயிறெறிஞ்சு போய், அதுவும் வந்து எதிர்கட்சியா இருக்கிறவங்களோ இல்லை சங்கிகளா இருக்கிறவங்களோ வந்து வயிறெறிஞ்சா பரவாயில்ல, அவங்க வந்து அரசியலுக்காக வயிறெறிஞ்சு போறாங்க, ரைட் ஓகே.
ஆமா, ஆ
ஆனா பட்டியல் பட்டியலின மக்களுடைய தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற ஒரு சில தற்கூரிகள்லாம் இருப்பாங்க, அவங்களே வயிறெறிஞ்சு பேசலாம் பார்த்துக்கு இருக்கோம்.
ஆமா, இதெல்லாம் நிறைய.
நான் இதை எதற்காக சொன்னேன்னா, ஏன்னா இத்தனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வந்து இந்த மாதிரி ஒரு பேரணியை ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து எத்தனை லட்சம் மக்களா வந்து ஒரு குடையின் கீழ் அணி திரட்டி வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு குடையின் கீழ் அணி திரட்டுவதற்கு அவர் தன்னுடைய பல இன்ப துன்பங்களை வந்து இழந்திருக்கிறாரு.
ஏங்க அவருடைய வாழ்வியலவே இழந்திருக்காங்க.
அதான் வாழ்க்கையவே இழந்திருக்கிறாரு.
ஆமா,
அதான் உணவு, உடை, இருப்பிடம் சொல்லுவாங்க தெரியுமா? அந்த உணவு, உடை, இருப்பிடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த அடிப்படைகள் எல்லாத்தையுமே இழந்து ரோட்ல தூங்குவார், வண்டியில் தூங்குவார், காட்டில் படுப்பார், நடந்து போவார், இங்கிட்டு இது மாதிரி எல்லாத்தையும் இழந்து அவர் இன்னைக்கு வந்து முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சம் நபர்கள் திரளுகின்ற அளவுக்கு மிகப்பெரிய பேரணி நடத்துறாரு அப்படின்னா, நீ உன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிருக்கியா?
ம். எந்த தலைவரும் தம் இந்தியாவில் எந்த தலைவரும் தன்னுடைய சுகதுன்பங்களை துளைத்து ஒரு தலைவராக உருவான வரலாறு கிடையாது.
எவனா தொலைச்சிருக்காங்களா? ஆ ம் கிடையாது. அப்ப அண்ணன் திருமாவர்களை வந்து நீ விமர்சனம் பண்ணுவதாக இருந்தா அந்த அடிப்படை விடயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீ தியாகம் பண்ணி நீ விமர்சனம் பண்ணணும்.
அண்ணன் திருமாவுக்கு மட்டும்தான். அண்ணன் திருமாவளவனை விமர்சனம் பண்றதுக்கே தகுதி தேவை இருக்குங்க. அந்த தகுதி இந்தியாவில் எவனுக்கும் இல்லை.
ஆமா, தகுதி தேவை இருக்குது. எவனுக்கு இல்ல. நீ முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் வந்து இந்த மக்களுக்காக ஓல, முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் உன்னுடைய சுக துக்கங்கள் எல்லாத்தையுமே நீ வந்து இழந்து நீ அந்த மக்களை களத்தில் நில்லு.
எங்க
முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் வந்து நீ வந்து ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது களத்துக்கு போ, அந்த மக்கள்கிட்ட பேசு, காவல்துறையிட்ட அடி வாங்கு, மிதி வாங்கு, லத்தி சார்ஜ் வாங்கு, களத்துல இறங்கி போராட்டம் பண்ணு. தொண்டை தண்ணியினுடைய தொண்டை தொண்டையினுடைய கடைசி துளி தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி வற்றுகின்ற அளவுக்கு முழக்கம் போட்டு அதிகார வர்க்கங்களுடைய செவியரை கிழிகின்ற அளவுக்கு நீ பேசு. அப்படி பேசிட்டு அதுக்கப்புறம் நீ வந்து அண்ணன் திருமாவளுடைய போராட்டத்தை குறை சொல்லலாம்.
நான் என்ன சொல்றேன், இந்தியாவுல அண்ணன் திருமாவை குறை சொல்லுகிற அளவுக்கு இன்னும் எவனும் இல்லை, எவனும் பிறக்கவில்லை.
ம் ஆ ஸோ அதனால தான் ஸோ அதனால தான் இவ்வளோ தியாகங்களை செய்ததன் விளைவுகளால தான் இன்னைக்கு இத்தனை லட்சம் நபர்கள் திரண்டிருக்கிறாங்க.
ம்.
நம்ம அப்படி தான் நம்ம எடுத்துக்கிறோம். தோழர், இது வரைக்கும் நம்ம பேச எல்லாமே அண்ணன் திருமா அவர்களுடைய அந்த போராட்ட வடிவங்கள், அவருடைய கடந்து வந்த பாதைகள், அதே மாதிரி மாநாட்டில் நம்ம கண்ட காட்சிகள் எல்லாமே நம்ம வந்து பேசணும். இப்போ நம்ம எதை பற்றி பேசணும் அப்படின்னா, அந்த மாநாட்டில் அண்ணன் திருமா அவர்கள் வந்து பேசியிருப்பார்ல செய்திகள், அந்த செய்திகள் சம்பந்தமாக லைட்டாக டீகோடிங் பண்ணி நம்ம பேசிடுவோம்.
ஆமா. ம்.
நிறைய பேர் சில பேர் என்ன எழுதுறாங்க அப்படின்னா, இது வந்து பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிறைய வன்கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது, ஆனால் இவர் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக வந்து போராட்டம் பண்ண போறாரு, பேரணி நடத்துறாரு அப்படின்ன மாதிரி வந்து அவரை டிமெரிட் பண்ணும் விதமாக கூட சில தற்குறிகள் எழுதுற நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வந்து இது நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
தோழர், செக்குலரிசம் என்பது வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய கான்ஸ்டியூஷன்ல ஒரு கூற்று. அது அதை புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய
ஆ நல்லா நான் இன்னும் இன்னும் இன்னொரு சொல்லுங்க இன்னொரு சொல்லுங்க அம் பட்டியல் சமுதாய மக்களை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற அம்பேத்கர் அவர்களையே வந்து அவமானம் செய்யும் விதமாக பேசிக் கொண்டிருக்கின்ற சில தற்குறிகளுக்கு நல்லா தெளிவாக மறுபடியும் சொல்லுங்க.
அம்பேத்கர் சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கூற்றை உடைக்க சிதைக்க பார்த்தார்கள் என்றால், அப்படின்ற ஒரு கூறவே உடைத்தார்கள் என்றால், நாளைக்கு ஏன் அடிப்படை உரிமைகளாக இருக்கக்கூடிய பட்டியல் சமூக சமுதாயமாக இருக்கட்டும், வேறு எந்த சமூகமாக இருக்கட்டும், அவங்களுடைய உரிமைகளை ஏன் கை வைக்க மாட்டார்கள்?
ஒரு கூறு செக்யூலரிசம் ம் மாட்டார்கள்.
அப்படி இந்த மாதிரி கை வைத்து விடக்கூடாது. இந்த செக்குலரிசத்தை உடைப்பதன் மூலமாக புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை உடைக்கிறார்கள்.
அதே தான்
லிபர்ட்டி, ஈக்குவலிட்டி, ஃபெட்டர்னிட்டி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இத்தனை கூறுகளுமே நிறைய, என்ன சொல்ல போனால் கூறுகள் எக்கச்சக்கமாக இருக்குது.
இருக்குது. ஆமாம், இப்போ வந்து ஒவ்வொன்றா உருவானுங்க இந்த சங்கி கும்பல் வந்து ஒன்றொன்னா உருவானுங்க.
இல்லை இந்த கூறை கூட ம்
ஸோ இவங்களுடைய டார்கெட் வந்து ஃபஸ்ட்டு வந்து செக்குலரிசம்.
உருவாங்க. ஆமாம்
செக்குலரிசம் என்பது மதச்சார்பின்மை. நீ மதச்சார்பின்மை எடுத்துட்டா அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு குடையின் கீழ் வந்து போயிடும்.
ஆமாம்.
இந்துத்துவ கும்பல்களுக்கு வந்து அது வந்து சாதகமாக மாறும்.
இல்லை இந்துத்துவ
இந்திய நாட்டவே வந்து அதான் இந்திய நாட்டவே அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை அழிப்பதன் மூலமாக இந்திய நாட்டவே இந்துக்களுடைய நாடுன்ற மாதிரி மாற்ற பார்ப்பாங்க.
ஆமாம்,
அப்போ அந்த இடத்துல மத சிறுபான்மைகளுக்கு வந்து என்ன ஆகும்னா அவங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகும். இந்த விடயங்கள் எல்லாமே அண்ணன் திருமாவளுடைய இந்த பேரணியை விமர்சனம் செய்கின்ற தற்குறிகளுக்கு வந்து தெரியாது, பிழைப்புவாதிகள்.
அவங்களுக்கு தெரியாது பாவம். அவங்க பிள்ளைப்ப தற்கூரிகளுக்கு தெரியும்.
ஆ
ஆனால் வந்து என்ன சொல்லுவான், எதுக்கு ஒரு வந்து சம்மந்தமே இல்லாமல் போய் போய் இது பண்ணிக்கிட்டு இருக்காரு மத சார்பின்மைன்னு, இந்த மக்களுக்கு ஏதாவது கோரிக்கை தானே.
ம்
டே அடிப்படை கூறே தான்டா. சில முண்டங்களை மூடர்களை இங்கே உன்னுடைய பார்வையிலே வருவான். இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் யார், இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர் யார்?
ம் ம் ம்
மூணு தலைமுறை நான்கு தலைமுறைக்கு முன்பு பார்த்தோம் என்றால் இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்குமுறை, அதாவது சாதிய ரீதியான ஒடுக்குமுறை, தலித்தா இருக்கட்டும், மிகவும் முற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கட்டும், இவங்க தான் கன்வெர்ட் ஆனவங்க தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், இவங்க தான் கன்வெர்ட் ஆனவங்க தான் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள்.
ம் ஆமாம் ம் ம்
நீ யாரை ஒடுக்க பார்க்கிறார் என்றால் இந்த மண்ணின் பூர்வ குடிகள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த புரிதல் கூட உங்களுக்கு இல்லை என்பதுதான் வருத்தம் அளிக்கிறது.
ஆமாம். ஸோ அதே மாதிரி அடுத்து வந்து இந்த பேரணியில் அண்ணன் திருமாவளவன் பேசுகின்ற போது சொன்னாது, நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறோம், இருந்தாலும் கூட எங்களுக்கு பேரணிக்கு அனுமதி கிடைப்பது கிடையாது.
ம் ம் ம்
அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. கொடிமரம் ஊன்றுவதற்கு அனுமதி கிடைப்பது கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தையை வந்து சொல்கிறாரு.
ம்
ஆனால் அப்படி இருந்த போதிலும் கூட நாங்கள் வந்து கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு ஒரு சில காரணங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாப்புல.
இல்ல, அதுக்கு தாக்கு பிடிச்சு அப்படியெல்லாம் இருந்தும் கூட இன்ன வரைக்கும் தாக்கு பிடித்து நிற்கிற ஒரு பேர் இயக்கம், ஒரு கட்சி விடுதலை சிறுத்தை என்பதை பதிவு செய்திருக்கிறார்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
காத்திருக்கிறோம்.
அதாவது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் தோழர் எந்த ஒரு பிரதான கட்சிகளுமே அடுத்த கட்சிகளை அவ்வளவா வந்து வளர்ந்து விட அனுமதிக்க மாட்டாங்க.
மாட்டாங்க, உண்மை.
இதுதான் நிதர்சனமான உண்மை. வளர்ந்து விட அனுமதிக்கவே மாட்டாங்க. அது அதிமுகவோ திமுகவோ ரொம்ப உடச்சே பேசுவோம், அதிமுக திமுகவோ அவங்க வளர்ந்து விடுவதற்கு அனுமதி வழங்கவே மாட்டாங்க.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி அவர்களுடைய நெருக்கடிகள் எல்லாத்தையுமே தாக்கு பிடிச்சி இந்த களத்தில் சர்வை பண்ணுவதற்கே மிகப்பெரிய ஒரு விடயங்கள் தேவைப்படுது, ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கை பிடிப்புகள் வந்து தேவைப்படுது.
அது
இன்னைக்கு அண்ணன் திருமாவர்கள் கூட பயணப்பட்ட எத்தனையோ கட்சிகள் இருக்காங்களே, அந்த கட்சியுடைய நிலைமை வந்து என்ன?
ஆமா,
எத்தனை தலித்திய அமைப்புகள் வந்து எம்எல்ஏக்களோ எம்எல்ஏ எம்பிக்களோ வச்சிருக்கிறாங்க?
இன்னைக்கு இல்லாம இருக்கு, வாய்ப்பு இல்லை.
இல்ல, சரிங்களா? அப்ப நம்ம இந்த அரசியல் களத்துல என்னுடைய இத்தனை ஆண்டு கால இருப்பை தக்க வைக்கிறதே பெரிய விஷயம், சரிங்களா?
அதை வைத்திருக்கிறதுக்கே போராடுவதற்கு என்ன இருக்கு? ஞானம் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
இதை தக்க வைப்பதற்கே இப்ப இதை என்ன சொல்றாரு? காத்திருக்கிறோம், அவ்வளவுதான், காத்திருக்கிறார்.
அவ்வளோதான்.
நேரம் நமக்கான கனியும் என்று சொல்லுகிறார், காலம் கனியும் என்று சொல்லுகிறார்.
ம் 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 இல்லை, அதான் இப்போ நீங்கள் சொன்னீங்களே, ரொம்ப முக்கியமான விஷயம்.
நம்முடைய இலக்கு தமிழ்நாடு அல்ல, டெல்லி.
நம்முடைய இலக்கு என்பது தமிழ்நாடு அல்ல டெல்லி அப்படின்னா அதனுடைய நோக்கம் என்ன?
டெல்லி
அந்த நோக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து நம்மளுடைய நம்ம வந்து இந்த நண்டு சிண்டு அரசியல் நம்ம பண்ண விரும்பலை.
Central.
Central government central government means என்ன? இன்னைக்கு ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய சனாதன கொள்கையை எதிர்த்து நம்ம போராட வேண்டும்.
ஆமா
இதுதான் இன்னைக்கு வந்த சில ஒரு சில கட்சிகள் நம்ம பதில் கொடுக்குறோம் அப்படின்ற பேரில் உட்காந்துக்கிட்டு சில நபர்கள்லாம் பேசுகிறாங்க, சில நபர் பேசுகிறாங்க, சமூக வலைத்தளங்கள் எழுதுறாங்க.
ஆமா,
அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நம்முடைய இலக்கு என்பது பாஜக விசஸ் விடுதலை சிறுத்தை கட்சி,
விசிகா. இதுதான் இதுதான் இனி இனி வரும் காலங்களில் அரசியல் களம் எப்படி இருக்கும் என்றால், விடுதலை சிறுத்தைகள் விஸ் பிஜேபி, பிஜேபி விஸ் விடுதலை சிறுத்தைகள். சனாதனமா ஜனநாயகமா?
ஜனநாயகமா
ஜனநாயகத்தின் தலைவர் திருமாவளவன், சனாதனத்தின் தலைவர் ஆர் எஸ் எஸ்.
ஆர்எஸ்எஸ். இந்த ஒரு நிலையை வந்து உருவாக்கணும், இந்த ஒரு டிபேட்ஸ் வந்து உருவாக்கணும், சரிங்களா?
அதான். ஆமா.
ஸோ அதைத்தான் வந்து ஒரு இலைமறை காயா கூட சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து முக்கியமான இன்னொரு விஷயம் சொன்னார் சொல்ல, பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அதாவது நான் மாநில அரசையும் பார்த்து பயப்பட போறது கிடையாது, மத்திய அரசாங்கத்தையும் பார்த்து பயப்பட போறது கிடையாது, எனக்கு அந்த ரைடு இந்த ரைடு போடுற எந்த விதமான கவலைகளும் கிடையாது, போங்கடா பார்த்துக்கிறேன்டா அப்படின்டாப்புல.
ஆமா. ஒரு விட என்னன்னா, நீ இந்த இதுலேயே இருக்கிற, நீ மாநில உனக்கு வந்து நெருக்கடி தர்றாங்க, திமுக உனக்கு நெருக்கடி தர்ற, அதனால நீ இங்கேயே இருக்கிற.
ம் ம் ஆ திமுக வந்து நெருக்கடி தராங்க. ம்
ஏய், என்னை நெருக்கடி தர்றதுக்கு இன்னொருத்தன் பிறந்து வரணும். இல்லை இல்லை, திருமாவளவனுக்கு நெருக்கடி கொடுக்குற அளவுக்கு வந்து எவனும் கிடையாது.
இல்ல, இது பயங்கரமான ஸ்டேட்மெண்ட் தோழர்.
இல்ல, மாநில மாநில அரசும் கிடையாது, மத்திய அரசும் கிடையாது, அதற்கான ஆளு நான் இல்ல, நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்ற விஷயத்தை பதிவு பண்ண.
ம் ம் நான் இல்லை. அதாவது ரொம்ப நம்ம சிம்பிளா சொல்றாங்க, தமிழ்ல ஒரு பழமொழி வந்து இருக்கும். அதாவது என்னுடைய மடியில கனம் இல்லை, அதனால என் வழியில பயம் இல்லை.
ஆமா,
புரியுதா? ஸோ அந்த மாதிரி வந்து என்கிட்ட எந்த விதமான தடுமாற்றமும் இல்லையே. என்கிட்ட ஆ நான் எதுக்கு பயப்பட போறேன்?
நான் எதுக்கு பயப்பட போறேன்?
நான் அமைச்சர் பதவியில் கூட இல்லையே, மற்றவங்க மாதிரி சொத்து சேர்த்து வச்சு அதிகமாக சேர்த்து வச்சு ஊழல் பண்ணுவதற்கு அது கூட இல்லையே நான். அதனால வந்து என் மடியில வந்து கனம் இல்லை, என்னுடைய வழியில பயம் இல்லை. அதனால நான் திமுக பார்த்தும் பயப்பட போறது கிடையாது, அதிமுக பார்த்து பயப்பட போறது கிடையாது.
மத்திய அரசை மட்டும் பயப்பட
ஒட்டுமொத்தமாக சொல்றாங்க மாநில அரசை பார்த்து பயப்பட போறது கிடையாது, மத்திய அரசாங்கத்தையும் பார்த்து பயப்பட போறது கிடையாது அப்படின்ற மாதிரி நெத்தி போட்டதை அட்டிச்ச மாதிரி சொல்ல வேண்டிய ஆட்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிட்டார்.
மத்திய அரசை பார்த்து
எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை. இதெல்லாம் வந்து பார்க்கிற பொழுது பார்த்தோம்னா அவர் வந்து இன்னும் தொண்ணூறுகளில் தொடங்கிய அந்த வீரியம், அந்த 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 வீரியமான பேச்சு, வீரியமான சிந்தனை இன்றளவும் குறையவில்லை.
ம் ம் ம்
அப்போ தேர்தல் பாதை திருடர் பாதை என்று சொல்கிற பொழுதுதான் இந்த முழக்கம்லாம் இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, சீரிப்பாயும் சிறுத்தைகள் நாங்கள் அப்படின்றத பதிவு பண்ணார்.
ம் ம். அது பல பேருக்கான பதில் தோழர் அது.
ஏன்னா இன்றைக்கும் இந்த மேடையில் தொண்ணூறு காலகட்டத்திலே அந்த முழக்கத்தை இன்றும் அந்த மேடையிலே தலைவர் பதிவிடார் என்றால் இன்னும் நாம் வீரியமாக செயல்பட வேண்டும், இன்னும் சீரும் சிறுத்தைகளாக களமாட வேண்டும் என்று இளைஞர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ம் சொல்றார். ம் என்ன என்னை வந்து நீ அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதன்னு இருக்காப்புல.
என்னைய மட்டுமல்ல சிறுத்தைகளா
ஓப்பனாக சொல்கிறாந்தா ஒட்டுமொத்த சிறுத்தைகளையுமே நீங்கள் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. தலை நிமிர சேரி திரளும் தலைகீழாய் நாடு புரளும் அப்படின்னா அது சாதாரண முழக்கம் வந்து கிடையாது.
தலைகீழால் கிடையாது,
ஆமாம், அந்த இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல.
இளிச்சவாயர்.
இதில் வந்து பல அர்த்தங்கள் வந்து அடங்கி இருக்குது. அந்த அர்த்தங்கள் யார் யாருக்கு புரியணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? ஸோ அதனால் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காரு, பார்த்துக்க, தலை நிமிர சேரி திரளும் தலைகளை நாடு புரளும்.
ஸோ
நான் தாண்டா வந்து நாங்கள் தாண்டா நாங்கள் தாண்டா தமிழ்நாட்டினுடைய அரசியல் திசை வழி போக்கை தீர்மானிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் நாங்கள் தாண்டா வந்து இந்த எல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுடைய பொலிட்டிக்கல் கேம் சேஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க மறுபடியும்.
அதைத்தான் இதில் வந்து ஒரு காலத்தில் அது ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி தலை நிமிர சேரி திரளும் தலைகீழாய் நாடு வரும் என்று அன்றைக்கு வந்து ஒரு முழக்கம்.
ம் ம் ம்
இன்றைக்கு வந்து என்ன ஆயிடுச்சு? தலை நிமிர சேரி திரண்டாச்சு, தலைகீழாய் நாடு நேற்று புரண்டாச்சு புரண்டாச்சு, இதான் நடந்துருச்சு.
திரண்டாச்சு, உரலும் புரண்டாச்சு. ஆமாம், நடந்துருச்சு.
அதிகாரம் காத்திருக்கிறார் அண்ணன்.
ம் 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 காத்திருக்குது, பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நிறையா சம்பவங்கள் இருக்குது,
அந்த சம்பவம் என்ன நடக்குது நம்மளும் பார்ப்போமே.
பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு, ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பேரணிக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஒட்டுமொத்தமாக வந்து அந்த விளிம்பு நிலை சமுதாய மக்கள் எல்லாத்தையுமே அந்த ஒரே இடத்துல பார்ப்பதற்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக வந்துருந்துச்சு. அந்த மகிழ்ச்சி தொடரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகாரத்தை நோக்கி விடுதலை சிறுத்தை கட்சி நகரும் அப்படின்றதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக கூட இருந்து கொண்டிருக்கின்ற என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சி வரி கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.